இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக அருமையான சுவையில் மீன் குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ரொம்பவுமே ஈஸியாக சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் சுவையாக இருக்குது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மீன் குழம்பு சாப்பிடாதவங்க கூட இந்த குழம்பு சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டு பழகிக்குவாங்க. ரொம்பவுமே சுவையாக இருக்குது. நான் இன்றைக்கி எடுத்துக்கிற மீன் வந்துங்க பாறை மீனுங்க. ஒரு 1.5 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதில் 1 கிலோ வந்து வறுவலுக்கும் 1/2 கிலோ குழம்புக்கும் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், தக்காளி 4 தக்காளிங்க, தேங்காய் ஒரு மூடி, புளி பெரிய நெல்லிக்காய் சைஸில் அந்த அளவு எடுத்து ஊற வச்சு புளியை கரைச்சி வச்சுக்கலாங்க. நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காயும் தக்காளி 2 தக்காளியும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. புளி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். தேங்காயும் தக்காளியும் அரைச்ச விழுது கூட நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த குழம்புக்கே இதுதாங்க மசால், ரொம்பவுமே சுவையாக இருக்குது. அதுக்கப்புறம் கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு 5 டீஸ்பூன் போல் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் மீன் குழம்பு சுவையாக இருக்குது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1/2 டீஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன், வெந்தயம் 1/2 டீஸ்பூன் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்து வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவு நல்லா வதங்கி வந்த பிறகு நாம் அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ப்ராசஸ். நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுக்கிற பாறை மீனை சேர்த்துக்கலாம். பாறை மீனை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் வெந்தால் போதுங்க. அருமையான சுவையில் பாறை மீன் குழம்பு ரெடிங்க.